தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
இந்தியா pakistan போர் ஓய்ந்த நிலையில் நம் தேசத்திற்கு எதிராக உளவு பார்த்த சதிகாரர்கள் அடுத்தடுத்து சிக்கி வருவது நாட்டையே அதிர வைத்துள்ளது. டில்லியில் இருக்கும் pakistan தூதரகத்தில் வேலை பார்த்த பாகிஸ்தானி அதிகாரி டேனிஷ் என்ற எஹ்சான் உர் ரஹீம் தான் முதலில் சிக்கினார். உண்மையில் இவன் பாகிஸ்தானின் ISI உளவு அமைப்பில் இருப்பவன். இந்தியாவை உளவு பார்ப்பதற்கென்றே இவனை தூதரகத்திற்கு அனுப்பி வைத்திருந்தது pakistan. போருக்கு நடுவே இதை நம் உளவுத்துறை மோப்பம் பிடித்துவிட்டது. உடனே எஹ்சான் உர் ரஹீம் இந்தியாவை விட்டு அனுப்பி வைக்கப்பட்டார். இவன் பின்னணியை விசாரித்த போதுதான் இந்தியாவில் இருந்து கொண்டு பாகிஸ்தானுக்காக நாட்டையே உளவு பார்த்த பல சதிகாரர்கள் இருப்பது தெரிய வந்தது. உள்ளூர் போலீசார், NIA உளவுத்துறையினர் சேர்ந்து ஒவ்வொருவராக கைது செய்ய ஆரம்பித்தனர். CRPF வீரர் உட்பட இதுவரை 15க்கும் மேற்பட்டவர்கள் சிக்கியிருக்கின்றனர். இவர்களில் முக்கியமானவர் ஹரியானாவை சேர்ந்த 33 வயதான YouTuber Jyoti Malhotra. Travel with Jo என்ற யூடியூப் சேனல் வைத்துள்ளார். கிட்டத்தட்ட 4 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ், இன்ஸ்டாவில் 1.5 லட்சம் ஃபாலோயர்ஸ் உள்ளனர். வசீகர தோற்றத்தாலும் கலகலப்பான பேச்சாற்றலாலும் சோசியல் மீடியாவில் அசுர வேகத்தில் பிரபலமடைந்தார். இன்னும் பிரபலமடையும் நோக்கத்துடன் பாகிஸ்தானுக்கு டூர் சென்று வீடியோ போட நினைத்தவர் தன்னை அறியாமலேயே பாகிஸ்தானின் சதிவலையில் விழுந்தார். மே 17ஆம் தேதி அவரை கைது செய்த போலீசார் கஸ்டடியில் எடுத்து விசாரித்தனர். NIA அதிகாரிகளும் அவரை துருவி எடுத்தனர். முதலில் 5 நாள் கஸ்டடி வழங்கப்பட்டது. மல்கோத்ராவின் பின்னணியை பார்த்த கோர்ட் மேலும் 4 நாட்கள் கஸ்டடியில் விசாரிக்க அனுமதி கொடுத்தது. இப்போது போலீஸ் கஸ்டடி முடிந்து 14 நாள் நீதிமன்ற காவலுக்கு சென்று விட்டார் malhotra. 9 நாட்கள் அவரிடம் நடந்த விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. டெல்லி pakistan தூதரகத்தில் இருந்துதான் malhotra என்ற யூடியூபர் pakistan உளவாளியாக மாறிய கதை துவங்கியது. அங்கிருந்த pakistan உளவு ஏஜென்ட் ரஹீம் மல்கோத்ராவிடம் நெருங்கி பழகி அவரை தங்களின் சதி வலையில் வீழ்த்தினான். அடிக்கடி pakistan செல்ல மல்கோத்ராவும் உற்சாகம் கொடுத்தான். அதோடு pakistan சென்றால் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்ய தன்னை போன்ற சக உளவு ஏஜென்ட்டுகள் அலி ஹசன், ஷாஹிர் உட்பட 3 பேரை ரஹீம் அறிமுகம் செய்து வைத்தான். முதலில் அவர்கள் உளவுத்துறை அதிகாரிகள் என்பதை சொல்லவில்லை. தனது நண்பர்கள் என்று ரஹீம் நம்ப வைத்தான். ஒவ்வொரு முறை pakistan சென்றபோதும் அலி ஹசன், ஷாஹிர் ஆகியோர் மல்கோத்ராவுக்கு வேண்டியதை செய்து கொடுத்தனர். குறிப்பாக தங்க சிறந்த ஓட்டல், பாதுகாப்பு வசதிகள், உணவு வகைகளை ஏற்பாடு செய்தனர். ஒவ்வொரு வீடியோவிலும் பாகிஸ்தானியர்களையும் பாகிஸ்தானையும் கொண்டாடி மகிழ்ந்து வீடியோ போட்டார் malhotra. டெல்லி pakistan தூதரகத்தில் நடந்த உயர்மட்ட அதிகாரிகளின் டின்னர் விருந்திலும் malhotra பங்கேற்றார். ரஹீம், அலி ஹசன், ஷாகிர் உள்ளிட்ட 4 பேரும் pakistan உளவு அமைப்பினர் ஏஜென்ட்டுகள் என்பது தெரியாமலேயே malhotra பழகியிருக்கிறார் என்றுதான் முதல்கட்ட விசாரணையில் போலீசார் நினைத்தனர். ஆனால் அவரிடம் இருந்து கிடைத்த எவிடன்சுகள் போலீசாரை தூக்கி வாரி போட்டது.
அதாவது 4 பேரும் பாகிஸ்தானின் ISI உளவு அமைப்பை சேர்ந்தவர்கள் என்பதை நன்கு தெரிந்தே அவர்களிடம் இவ்வளவு நெருக்கமாக malhotra பழகியிருக்கிறார். நாட்டுக்கு எதிராக துரோகம் செய்கிறோமே என்ற தயக்கமோ பயமோ கொஞ்சம் கூட மல்கோத்ராவிடம் இல்லை. மிக சாதாரணமாக அவர்களிடம் நெருங்கி பேசியிருக்கிறார். ராணுவம், விமானப்படை தொடர்பாக அவர்கள் கேட்ட பல தகவல்களையும் malhotra கொடுத்திருக்கிறார். அதேபோல் ஆபரேஷன் சிந்தூரை தொடர்ந்து வெடித்த போரின் போது 4 நாட்களும் இந்தியாவின் ஒவ்வொரு மூவையும் லைவாக ரஹீம் அலி ஹசனுடன் malhotra பகிர்ந்து வந்திருக்கிறார். எப்படியாவது என்னை பாகிஸ்தானின் மருமகளாக்கி விடுங்கள் என்று உருகி அலி ஹசனிடம் சாட் செய்திருக்கிறார். அவர் எந்த அளவுக்கு pakistan மீது குருட்டுத்தனமான மோகம் கொண்டிருந்தார் என்பதை இதன் மூலம் புரிந்து கொள்ளலாம். pakistan ஏஜென்ட்டுகளிடம் பேசுவதற்கென்றே தனி போனை பயன்படுத்தி இருக்கிறார். அவரிடம் பறிமுதல் செய்த 3 போன், ஒரு லேப்டாப்பை போலீசார் சோதிக்க ஆரம்பித்தனர். பல டேட்டாக்களை அவர் டெலீட் செய்திருந்தார். அவற்றையெல்லாம் இப்போது போலீசார் ரெக்கவர் செய்துவிட்டனர். எவ்வளவு டேட்டா கிடைத்தது என்றால் தலை சுற்றி போவீர்கள். மொத்தம் 12,000 GB டேட்டாவை நிபுணர்கள் மூலம் போலீசார் ரெக்கவர் செய்திருக்கின்றனர். மல்கோத்ராவை நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்துவிட்டு அவ்வளவு டேட்டாவையும் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஆய்வு செய்து வருகின்றனர். மொத்த டேட்டாவையும் சோதித்து முடித்தால் இன்னும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியே வரக்கூடும் என்று போலீசார் கருதுகின்றனர். இதற்கிடையே பாகிஸ்தானில் வீடியோ எடுத்தபடி malhotra சுற்றி வரும்போது அவருக்கு பாதுகாப்புக்காக துப்பாக்கி ஏந்திய 6 வீரர்கள் அவருடன் வந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது பாகிஸ்தானின் லாகூர் நகரில் உள்ள ஃபேமஸான அனார்கலி பஜாரை malhotra பார்வையிட சென்றபோதுதான் இவ்வளவு பெரிய பாதுகாப்பு அவருக்கு வழங்கப்பட்டிருந்தது. அந்த பஜாருக்கு மல்கோத்ராவை போல ஸ்காட்லாந்தை சேர்ந்த யூடியூபர் காலும் மில் என்பவரும் வீடியோ எடுக்க வந்திருந்தார். 2 பேரின் கேமராவும் ஆனில் இருந்தபோது ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டனர். ஸ்காட்லாந்தை சேர்ந்த யூடியூபர் என்று காலுமின் தன்னை அறிமுகம் செய்தார். இப்போதுதான் முதல் முறை pakistan வருகிறீர்களா என்று காலுமில்லிடம் malhotra கேட்டார். அவரோ இல்லை, இது 5வது முறை என்றார். உடனே நீங்கள் இந்தியாவுக்கு வந்திருக்கிறீர்களா, நான் இந்தியாவை சேர்ந்தவள் என்று malhotra சொன்னார். அப்படியா, பாகிஸ்தானின் விருந்தோம்பல் பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று மல்கோத்ராவிடம் அவர் கேட்டார். சூப்பரா இருக்கு என்று malhotra பதில் சொன்னார். பின்னர் 2 பேரும் வேறு வேறு திசையில் சென்றனர். காலுமில்லின் யூடியூப் வீடியோவை போலீசார் ஆய்வு செய்தனர். இந்த சந்திப்பு நடந்த பிறகு மல்கோத்ராவுக்கு போடப்பட்டிருந்த பாதுகாப்பை வியப்புடன் அந்த யூடியூபர் பேசியபடி அங்கிருந்து செல்வது தெரிந்தது. அவருக்கு ஏன் இவ்வளவு வீரர்கள் பாதுகாப்புக்கு வருகிறார்கள் ஒன்றுமே புரியவில்லை. இவ்வளவு துப்பாக்கிகளுக்கு என்ன தேவை? பாருங்கள் எவ்வளவு துப்பாக்கி என்று. மொத்தம் 6 துப்பாக்கி ஏந்திய வீரர்கள் இருக்கின்றனர் என்று ஸ்காட்லாந்து யூடியூபர் தனது வீடியோவில் பேசியபடி அங்கிருந்து நகர்கிறார். உண்மையில் மல்கோத்ராவுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு வினோதமானது. அப்படி எந்த யூடியூபருக்கும் pakistan பாதுகாப்பு வழங்கியது இல்லை.
விவிஐபிகள் போல மல்கோத்ராவை pakistan ஏன் நடத்தியது என்பது பற்றியும் அதற்கு பின்னால் வேறு என்னவெல்லாம் இருக்கிறது என்பது பற்றியும் ஹரியானா போலீசார் விசாரிக்க ஆரம்பித்திருக்கின்றனர். அதேபோல் malhotra நெருங்கிய தொடர்பில் இருந்த பாகிஸ்தானின் உளவு ஏஜென்ட்டுகள் 4 பேரின் உண்மையான பெயர் என்ன, அவர்கள் ஐஎஸ்ஐயில் என்ன பதவியில் இருக்கின்றனர், அவர்களுக்கு pakistan வழங்கிய அசைன்மெண்ட் என்ன என்பது பற்றியும் இந்தியா தீவிர விசாரணையில் களம் இறங்கியுள்ளது.